ஒரு பெண்ணை ஆண் வன்முறை செய்வது சமூகத்திற்கு ஒரு பெரிய அவமானம். ஒரு பெண்ணின் மீது ஆண் மேற்கொள்ளும் வன்முறை என்பது தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, அது முழு சமூகத்தையும் பாதிக்கும் மிகப்பெரிய குற்றமாகும். பெண் என்பவள் தாயாகவும் சகோதரியாகவும் மனைவியாகவும் மகளாகவும் சமூகத்தில் பல பொறுப்புகளை சுமக்கும் மனிதர். அவள் மீது வன்முறை செய்வது மனித தன்மைக்கு எதிரான செயலாகும். வன்முறைக்கு காரணமாக ஆண்களின் தவறான மனநிலை, அதிகார எண்ணம், போதை பழக்கம், கல்வியின்மை, பெண்களை மதிக்காத சமூக பழக்கம் போன்றவை அமைகின்றன. சிலர் பெண்களை தங்களின் உடைமை போல நினைத்து அவர்களின் எண்ணங்களையும் உரிமைகளையும் மதிக்க மறுக்கின்றனர். இது மிகவும் அபாயகரமான சிந்தனை. பெண்களுக்கு எதிரான வன்முறை அவர்களின் உடல் மட்டுமல்ல, மனதையும் ஆழமாக பாதிக்கிறது. பயம், மன அழுத்தம், தன்னம்பிக்கை இழப்பு போன்றவை அவர்களின் வாழ்வை இருளில் தள்ளுகின்றன. இதன் விளைவாக குடும்பமும் சமூகமும் பாதிக்கப்படுகிறது. இந்த வன்முறையை தடுக்க கல்வி மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. சிறு வயதிலிருந்தே ஆண் பெண் சமம் என்ற எண்ணத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சட்டங்கள் கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். பெண்கள் தங்களின் உரிமைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யும் ஆண்களுக்கு தண்டனை உறுதியாக வழங்கப்பட வேண்டும். ஒரு பெண்ணை மதிப்பதுதான் ஒரு ஆணின் உண்மையான வீரமாகும். வன்முறையால் அல்ல, மனித தன்மையால் தான் ஒரு சமூகம் உயர்வடையும். பெண்கள் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் வாழும் சமுதாயத்தை உருவாக்குவது அனைவரின் கடமையாகும்.